உங்கள் வீட்டில் இருந்து உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உங்கள் அண்ணன், உங்கள் அண்ணி, குழந்தைங்கள்லாம் வர்றாங்களாம். எதுவும் வாங்கணுமா?
அவங்க வீட்ல இருந்து யாராவது வந்தா மட்டும் அதை வாங்கு, இதை வாங்கு, அதை செய், இதை செய்யு உயிரை வாங்குறாருல. இன்னைக்கு மாட்டினாரு. ஆமாங்க, ஒரு பக்கெட் பிரியாணி வாங்கிக்கோங்க, மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணிக்கு முட்டை மட்டும் தான் தருவாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் சேர்த்து சொன்னால் தான் நல்லாயிருக்கும்.
ஆடு அதுவா வந்து மாட்டுது. ஆமாங்க, சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லிருங்க, ரெண்டு கிலோ. அப்படியே ஃபிஷ் ஃப்ரையும் சொல்லிருங்க. ஏங்க ஏங்க குழந்தைங்கெல்லாம் பிரியாணி சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு சிக்கன் நூடுல்ஸ் சொல்லிடுறீங்களா?
குழந்தைங்கன்னு சொல்கிற, ஐஸ்கிரீம் வேண்டாமா?
ஆமாங்க ஆமாங்க, ஐஸ்கிரீமும் சொல்லிருங்க.
சரி மச்சான், கேட்டுச்சா? வரும்போது இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
எந்த மச்சான்?
எந்த மச்சானா? உங்க அண்ணன் தாண்டி.
எங்க அண்ணனா?
அவன் தாண்டி வரும்போது ஏதாவது வேணுமா சொல்லுங்க, வாங்கிட்டு வர்றேன். நீங்க ஏன் மாப்பிள்ள அலையிறீங்க அப்படின்னு சொன்னான். வேற எதுவும் வாங்கணுமா சொல்லு.
அண்ணா, ஒரு பிரியாணி ரெண்டு லெக் பீஸ் வச்சு.
ஏம்மா, ஒரு பிரியாணிக்கு ஒரு லெக் பீஸ் தான் வரும், ரெண்டுலாம் வராது.
எக்ஸ்ட்ரா ஒன்று வைங்கண்ணா, ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க.
எக்ஸ்ட்ராலாம் ஒன்று வைக்க முடியாதுமா, சொன்னா உன் மரமண்டைக்கு ஏறாதே.
போயா, உன் பிரியாணியே தேவையில்ல.
வேணானா போ, எனக்கு என்ன வந்துச்சு? வர்றவன் எல்லாம் இது மாதிரி ரெண்டு லெக் பீஸ் கேட்டா நான் நாமத்தை போட்டு போக வேண்டியதுதான்.
பிருந்தா,
ஐயோ வந்துட்டாரா? இவர் வந்தாலே டீயை போடு காப்பியை போடுன்னு உயிரை வாங்குவாரு. ஆ ஐடியா,
தலைவலின்னு சொல்லி சமாளிச்சிட வேண்டியதுதான். ஆ அப்பா அம்மா,
ஏம்பல என்னாச்சு?
காலையில இருந்து தலைவலிங்க, முடியல.
அப்படியா?
அம்மா.
இன்னைக்கு வர ஞாயிற்றுக்கிழமை வெளியில் ஆகிட்டு போய் பிரியாணி வாங்கி தரலான்னு பார்த்தேன். உனக்கு வேறு தலைவலிக்குதுங்கிற.
இல்லைங்க, தலையெல்லாம் வலிக்கல.
இப்போதான் தலைவலிக்குதுன்னு சொன்னேன்.
இல்ல, சும்மா சொன்னேங்க. வாங்க போலாம்.
சரி, நானும் சும்மா தான் சொன்னேன், போய் டீ போடு.
ஏங்க?
என்ன?
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன்.
கேளு.
இந்த காதல் கல்யாணம் சிறந்ததா இல்ல பெத்தவங்க பார்த்து பண்ணி வைக்கிற கல்யாணம் சிறந்ததா?
பாவக்கால கூட்டு செஞ்சா என்ன, பொரியல் செஞ்சா என்ன, ரெண்டும் ஒன்று தான்.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னால நான் இருந்த சுதந்திரம் என்ன, இப்ப படுற கஷ்டம் என்ன? சங்கடங்கிற வார்த்தைக்கே வாழ்க்கையில அர்த்தம் தெரியாம இருந்தனா இப்ப எவ்வளவு கவலைப்பட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன்.
என்னங்க, நான் ஊருக்கு போயிட்டா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
சாப்பாடு என்னமா சாப்பாடு, மனுஷனுக்கு நிம்மதிதாம்மா முக்கியம்.
அம்மா, ஒரு கிலோ மீன் கொடுமா.
மீனா? இது கோழி பண்ணைங்க, இங்க கோழி தான் கிடைக்கும்.
கெண்டை மீன் வேணாமா, ஒரே முள்ளா இருக்கும், வவால் கொடு.
உங்களுக்கு நான் சொல்றது புரியலையா? இங்க மீன் கிடைக்காது, கோழி தான் கிடைக்கும்.
அட ஆத்து மீன் வேணாமா, வளர்ப்பு மீன் கொடு.
என்ன பார்த்தா லூஸ் மாதிரி தெரியுது உங்களுக்கு?
விலையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, போய் எடுத்துட்டு வா.
இந்த பண்ணைக்கு எங்க சித்தப்பா தான் ஓனர், இருங்க வர சொல்றேன்.
ஏம்மா, நான் சொல்றது ஒண்ணு புரியலையா? போய் ஓனர் வர சொல்லுமா.
கேளு சித்தப்பா.
என்னென்ன வேணும் உங்களுக்கு? எப்பா, ஒரு கிலோ கோழி வேணும். நானும் ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கேன், இந்த பொண்ணு மீன் இல்ல மீன் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கு.
பாத்தியா சித்தப்பா, அவருக்கு காதே கேட்கல, எப்படி கோபப்படுறாரு?
உனக்கு தாண்டி காது கேட்கல.
ஏங்க இங்க பாருங்களேன், ஆண்களை விட பெண்கள் தான் அதிக நாட்கள் உயிர் வாழ்றாங்களாங்க, எப்படிங்க?
ஏன்னா அவங்களுக்கு தான் பொண்டாட்டி கிடையாது.